Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 2 நாளுக்கு முன்னாடி லண்டன்ல இருந்து திரு அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து மன்னிப்பு கேட்டிருந்தார். என்ன விஷயத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டல் விவகாரத்துக்காக லண்டன்லேருந்து மன்னிப்பு கேட்டிருந்தார். அதாவது அந்த ஜிஎஸ்டி விவகாரம், அதாவது அந்த கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டலோட ஓனர், உரிமையாளர் வந்து சொன்னது வந்து தப்பு. ஜிஎஸ்டி வந்து பன்னுக்கு வந்து 5% தான், ஆனால் அவர் வந்து 18% அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதுக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடுச்சு.
ஸோ அதெல்லாம் வந்து ராங்கான தகவல். அதற்காக வந்து வீடியோ வெளியிட்டாங்க. அவங்க அவர் மன்னிப்பு கேட்டாங்க. அப்படி இப்படின்னு ஒரு இந்தியா ஃபுல்லாக ஒரு பேசுபடு பொருளாக ஆனிச்சு இந்த விவகாரம். இதில் வந்து இதற்காக அந்த வீடியோ கட்சிக்காரங்க வந்து அந்த வீடியோ வெளியிட்டதற்காக அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தார். நான் என்ன சொல்கிறேன், என்னோட கருத்தாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, சரிங்களா? சட்டமன்ற எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த நிகழ்ச்சின்றது இப்போதைக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு என்னோட கருத்தை கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இந்த நிகழ்ச்சி தேவை கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதையும் பண்ணிட்டாங்க, ரைட்டு. அந்த நிகழ்ச்சியை பண்ணாங்களே, அதனாச்சும் ஒரு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கணும், அதுவும் கிடையாது. அந்த இடத்துல ஒரு சலசலப்பாகி இவர் ஏந்திரிச்சு ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று சொல்ல, ஒரு மிகப்பெரிய சலசலப்பாகி அண்ணாமலை அவர்கள் சேர்த்து வைத்த, அதாவது குருவி போல சிறுக சிறுக சேர்த்து வைத்த இந்த கட்சியை ஒரே நாளில் முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். இது முழுக்க முழுக்க என்னோட சொந்த கருத்து, சரிங்களா? அவர் எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் தெளிவான அரசியலை பண்ணியிருந்தா இன்னைக்கு 11% ஓட்டோட இந்த கட்சியை கொண்டு வந்து அசுர வளர்ச்சியில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அதெல்லாம் ஒரே நாளில் முடிச்சு விட்டாங்க அவங்க. எதற்குமே மன்னிப்பே கேட்காத, எதற்கும் அசராத ஒரு தலைவர் அன்று இந்த விஷயத்திற்காக இவர்களால் மன்னிப்பு கேட்டார் அப்படின்றது வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு விஷயம். மேல் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதெல்லாம் தெரியுதா, தெரிஞ்சுதான் பண்ணுறாங்களா, இல்லை தெரியாமல் எதுவும் பண்ணுறாங்களா அப்படின்றதான் தெரியல, இல்லை வேறு எதுவும் உள்நோக்கத்தோடு இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு தான் தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம விசிகா மது ஒழிப்பு மாநாட்டை முன்னெடுத்திருக்காங்க. அதற்கு அதிமுகவெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க அந்த மாநாட்டுக்கு. அதாவது அவங்க ஒரு மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள், அதாவது அதிமுக தலைமை. அதுவும் நடக்காது கண்டிப்பாக. ஆனால் வந்து மற்ற கட்சிகள்லாம் ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையோ பாஜகவையோ தமிழ்நாட்டில் ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட ஸ்ட்ராங்காக கொண்டு போகிறாங்க அந்த விஷயத்த. ஸோ அதனால் வந்து இந்த இக்கட்டான பிரச்சனையில் நம்ம அரசியல் எப்படி பண்ணணும் அப்படின்றத பாஜகவினர் தயவு செய்து புரிஞ்சுக்கிறாங்களா, இல்லை புரிஞ்சிக்காமல் அவங்க பாட்டு சௌரியத்துக்கு பண்ணுறாங்களா அப்படின்றது தான் தெரியல. இப்படி இருக்க காலகட்டத்திலலாம் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக நம்ம அரசியல் பண்ணணும். அப்போ தான் வந்து மக்கள் மனதை வெல்ல முடியும். ஸோ இப்போது விசிகா மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு நம்மளோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசிகா மது ஒழிப்பு மாநாட்டுக்கு விசிகா கட்சிக்காரங்களே குடிச்சிட்டு தான் வருவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்களும் பார்க்க போகிறீங்க, நானும் பார்க்க போகிறேன், எல்லாரும் பார்க்க போகிறோம். அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக முதல்வரோ 2வது மாதம் அமெரிக்கா போனேன், 9வது மாதம் அமெரிக்காலேருந்து வந்தேன் அப்படின்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. அதாவது தூங்கி கொண்டு பேசுகிறாரா, இல்லை உண்மையாலுமே முழிச்சிட்டு அவங்க எழுதி கொடுக்கறத பேசுகிறாரா, அவங்க எழுதி கொடுத்தது தப்பா, ஒன்றுமே எங்களுக்கும் புரியலை, அவருக்கும் புரியல.
கடந்த 28/2/2024 அன்று, கடந்த 28/2/2024 அன்று நான் அமெரிக்கா போனேன். 12/9/2024 வரை அங்கே இருந்திருக்கிறேன். 12/9/2024 வரை அங்கே இருந்திருக்கிறேன். இந்த 14 நாட்களும் மிக பெரிய பயனுள்ளதாக இந்த பயணம் அமைஞ்சிச்சு.
இதெல்லாம் தாண்டி ஒரு அப்டேட் ஒன்று சொல்கிறேன். நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லண்டனிலிருந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு, தமிழகம் வந்த பிறகு மீண்டும் யாத்திரையை மேற்கொள்ள இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. எந்த அளவிற்கு இது சாத்தியமாகும், எந்த அளவிற்கு இதை பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு தகவல் வந்திருக்கிறது, அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு கிராமம் கிராமமாக செல்ல இருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். 500 நாட்களுக்கு இந்த யாத்திரையை பிளான் பண்ணியிருக்காங்க. 500 நாட்களுக்கு இந்த யாத்திரை பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கிறது. இதை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் வந்தவுடன் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். மீண்டும் யாத்திரை போகணும் அப்படின்ற முடிவை அண்ணாமலை அவர்கள் எடுத்திருந்தார் அப்படின்னா அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாத்திரை வேண்டுமா இல்லை வேண்டாமா அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்றத சொல்லி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.